அனைவருக்கும் வணக்கம். இன்றும் சிறப்பு செய்திகளுடன் கணேசன் குரல் சிறப்பு செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். கூட்டணி அமைக்கும் எண்ணம் இல்லை, ரில்வின் சில்வா தெரிவிப்பு. முல்லைத்தீவில் இளைஞனின் சடலம் மீட்பு. மாதகலில் சடலம் மீட்பு. அரசுக்கு எதிரான வலுவான பொது எதிரணியை உருவாக்குவேன், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கர்ஜிப்பு. உலக வங்கி தலைவருடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் ஆரம்பம். யாழ் மாநகர சபையை ஆட்சி அமைப்பது யார்? மேயர் தெரிவில் இழுபறி ஏற்படலாம். நான்கு நாள் காய்ச்சல் காரணமாக பல்கலைக்கழக மாணவன் மரணம். புலோலி தெற்கில் சோகம். மின்னல் தாக்கியதில் விவசாயி உயிரிழப்பு. புதுக்குடியிருப்பில் சம்பவம். வடமராட்சியில் கடலுக்கு சென்ற இருவர் மாயம். இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான செய்திகள். கூட்டணி அமைக்கும் எண்ணம் இல்லை, ரில்வின் சில்வா தெரிவிப்பு. மக்களால் நிராகரிக்கப்பட்ட எந்த ஒரு தரப்பினருடனும் கைகோர்த்து உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிக்கப் போவதில்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை காரியத்தில் சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறி குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி பெற்று அதிகளவான உள்ளூராட்சி அதிகார சபைகளை கைப்பற்றியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலின் போது வழங்கிய ஒத்துழைப்பை இந்த தேர்தலிலும் வழங்கியதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி மற்றும் அரசாங்கத்தின் மீது நாட்டு மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். தேசிய தேசிய மட்டத்தில் அதிகாரங்களை சிறந்த முறையில் செயற்படுத்துவதை போன்று பிரதேச மட்டத்திலும் அரச நிர்வாகத்தையும் சிறந்த முறையில் செயற்படுத்துவோம். முல்லைத்தீவில் இளைஞனின் சடலம் மீட்பு. முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பச்சை புல்மோட்டை ஏரி பகுதியில் இளைஞர் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. இதில் புதுமாத்தளன் பொக்கணையைச் சேர்ந்த ராஜசீலன் ராஜ்குமார் வயசு இருபத்தி ஏழு என்பவரின் சடலம் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார். மாதகலில் சடலம் மீட்பு. மாதகல் விபுலானந்தர் வீதியில் நபர் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. இதில் அதே பகுதியைச் சேர்ந்த வீரசிங்கம் ரவிச்சந்திர ராஜா வயது ஐம்பத்தொன்பது என்ற திருமணமாகாத நபரே சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார். அரசுக்கு எதிரான வலுவான பொது எதிரணியை உருவாக்குவேன், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கர்ச்சிப்பு. சகல எதிர்க்கட்சிகளையும் ஓரணியில் திரட்டி அரசுக்கு எதிராக பொது எதிரணியை உருவாக்குவேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவுகளின் பின்னர் நேற்று புதன்கிழமை விசேட அறிவிப்பை வெளியே வெளி உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவுகளின் பின்னர் நேற்று புதன்கிழமை விசேட அறிவிப்பை வெளியிட்ட போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபையை ஆட்சி அமைப்பது யார்? மேயர் தெரிவில் இழுபறி ஏற்படலாம். யாழ் மாநகர சபை எந்த ஒரு கட்சியும் பெரும்பான்மை பெறாத நிலையில் யார் ஆட்சி அமைப்பார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் யாழ் மாநகர சபை மேயர் தெரிவிலும் இழுபறி நிலவரம் ஏற்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. யாழ் மாநகர சபையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் போனஸ் ஆசனங்கள் அடங்கலாக பன்னிரண்டு ஆசனங்களை பெற்றுள்ளது. இலங்கையின் தமிழரசு கட்சி போனஸ் ஆசனங்கள் அடங்கலாக பதிமூன்று ஆசனங்களை பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி போனஸ் ஆசனங்கள் உட்பட பத்து ஆசனங்களை பெற்றுள்ளது. எனவே அறுதி பெரும்பான்மை பெறாத நிலைமையில் ஆட்சி அமைப்பதானால் ஏனைய கட்சிகளுடன் கூட்டு சேர வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. நான்கே நாள் காய்ச்சல் பல்கலைக்கழக மாணவன் மாணவன் நான்கே நாள் காய்ச்சல் பல்கலைக்கழக மாணவன் பலி. புலோலி தெற்கில் சோகம். நான்கு நாள் காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்த பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். இதோ இதில் புலோலி தெற்கை சேர்ந்த மலாவே பல்கலைக்கழக மாணவனை மாணவனான பரந்தாமன் லக்ஷன் வயது இருபத்தி ஒன்று என்பவரே உயிரிழந்தவராவார். மேற்படி மாணவனுக்கு நான்கு நாள் காய்ச்சல் ஏற்பட்டதாகவும் நேற்று புதன்கிழமை பிற்பகல் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் அங்கு உயிரிழந்துள்ளார். வடமராட்சி கடலுக்கு சென்ற இருவர் மாயம். வடமராட்சி திக்கம் கடற்கர கடற்பரப்பில் தொழிலுக்கு சென்ற இரு இரு நபர்கள் கரை திரும்பவில்லை. நேற்று முன்தினம் அதிகாலை தூண்டில் தொழிலுக்காக இரு நபர்கள் கடலுக்கு சென்றுள்ளனர்கள். இவர்கள் மாலை வரை கரை திரும்பாத நிலையில் வடமராட்சி திக்கம் பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. வழமையாக தூண்டில் தொழிலுக்கு செல்பவர்கள் சொல்கின்ற நபர்கள் நண்பகலுக்கு முன்னரே கரை திரும்புவது வழக்கமானது. இதனை அறிந்த பிரதேச மக்கள் பிற்பகல் மூன்று மணி போல் தொழிலுக்காக சென்றவர்களை கடலுக்குள் தேடியுள்ளனர். எனினும் அவர்கள் இன்றும் இன்னும் கரை திரும்பவில்லை என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மின்னல் தாக்கியதில் விவசாயி உயிரிழப்பு. புதுக்குடியிருப்பில் சம்பவம். வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது மின்னல் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கள்ளியடி வயல் பகுதியில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் அதே பகுதியைச் சேர்ந்த அருமை நாயகம் ஜசோதரன் வயது நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு என்பவரே உயிரிழந்தவராவார். இந்திய ஆயுதப்படைகள் பாகிஸ்தான் மீது குண்டுமழை. பாகிஸ்தானும் பதிலுக்கு தாக்குதல். ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ஆயுதப்படையினர் பாகிஸ்தான் பாகிஸ்தானில் உள்ள குறித்த இலக்குகள் மீது, அதாவது பயங்கரவாதிகள் தாக்குதல் பயங்கரவாதிகள் தங்கியிருக்கின்ற இலக்குகள் மீது இந்திய இராணுவத்தினர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இதற்கு பதிலடியாக இந்தியாவும் பதில் தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக அங்கிருந்து தகவல்கள் தெரிய தெரிய வருகின்றன. உலக வங்கி தலைவருடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்காவுக்கும் உலக வங்கியின் தலைவர் அஜேஷ் அஜய் பங்காவுக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றதாக ஜனாதிபதி தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை தரவேற்றம் செய்திருக்கின்றார்.